மௌனத்தில் வளர்ந்து நெஞ்சின் நிழலாய் மாறும் மர்மம் இது நிழலின் குரல்.
துணிச்சலான Architect Maya இந்த பழைய பங்களாவை புதுப்பிக்க வருகிறாள்.
அந்த பங்களாவை பற்றி ஊர் மக்கள் பயங்கரமான கதைகளை சொல்கிறார்கள். அங்கே அர்ஜுன் என்ற மர்மமான இளைஞனை மாயா சந்திக்கிறாள். அவன் கண்கள் ஏதோ சொல்கின்றன.
இரவில் யாரோ தன்னை தொடர்வது போன்ற பயம் மாயாவை ஆட்கொள்கிறது.
அர்ஜுன் மீது காதல் மலர்ந்தாலும் அவனது மௌனம் மாயாவுக்கு சந்தேகத்தை தருகிறது.
ஒரு ரகசிய அறையில் கொடூரமான உண்மைகளை மாயா கண்டுபிடிக்கிறாள். டைரியில் இருந்த கையெழுத்து அர்ஜுனுடையது போலவே இருப்பதைக் கண்டு மாயா நடுங்குகிறாள். அர்ஜுன் ஒரு சைக்கோ கொலையாளி என்றுணர்ந்து மாயா தப்பிக்க முயல்கிறாள்.
அர்ஜுன் கத்தியுடன் அவளை நெருங்குகிறான். மரணம் கண்முன்னே தெரிகிறது.
போலீஸ் காப்பாற்ற வரவில்லை.
அர்ஜுனை பிடிக்க மாயாவை தூண்டிலாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். ரகசியம் தெரிந்த மாயா உயிரோடு இருக்கக்கூடாது. ஒரு பயங்கரமான அலறலுடன் கதை முடிகிறது.
Please subscribe.